சாட்டை துரைமுருகனின் அடுத்த சம்பவம் seeman கையால் திறப்பு விழாங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சாட்டை வலையொலி அப்படிங்கிறது தமிழ் தேசியத்துடைய முதன்மை வலையொலியாகவும் மிக முக்கிய வலையொலியாகவும் பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை சார்ந்த விடயங்களும் அதே நேரத்தில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பெரிய ஊடகமாக இப்பொழுது பார்க்கப்படுவது சாட்டை வலையொலி மட்டும்தான். இந்த சாட்டை வலையொலியோட அலுவலக திறப்பு விழாக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் வந்து திறந்து வைப்பார் என ஒரு அழைப்பிதழ் வெளியிட்டிருக்காரு சாட்டை துரைமுருகன் அவர்கள். நாள் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நேரம் மாலை ஐந்து மணி அளவில் அண்ணா நகர் மேற்கில் இந்த நிகழ்வு நடக்க இருக்குது. இந்த அழைப்பிதழ் மூலம் துரைமுருகன் நிறுவனர் சாட்டை மீடியா அவர்கள் வந்து பெருமகிழ்ச்சி அடைவதாக ஏற்கனவே பதிவு செய்திருக்காரு. இருந்தாலும் கூட இதனால் யார் யாரெல்லாம் வருத்தப்பட்டுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆரியர்கள் திராவிடர்கள் வருத்தப்படுவதுங்கிறது ரொம்ப இயல்பு, அவர்களுக்கு வயிறெறியும். இன்னும் அதிகமாக சொல்லப்போனால் கட்சியோடைய பணத்தை திருடி நம்ம என்னென்னவோ செய்து கொண்டு இருக்கிறோம். அவன் கட்சி சம்மந்தமாக எதுவும் போகாமல் தனிப்பட்ட முறையில் ஆரம்பித்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகும் கூட முழுக்க முழுக்க அவரோடு தான் இருக்க வேண்டும் அப்படின்னு இருந்து இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறான் அப்படின்னும் போது எல்லாருக்குமே வயிறெறியத்தான் செய்கிறது. அதற்கு ஏற்றது போல இன்னும் அதிகமாக அவர்களை வயிறெறிய செய்ய வேண்டும் என்பதற்காகவே தான் இந்த வேலைகளை துரைமுருகன் அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் சில நேரங்களில் இப்பொழுதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டை மீது பல வன்மங்கள் கொட்டுகிறாங்க. அது திராவிடர்கள் ஆரியர்கள் தூற்றுவதைப் போல சீமானுக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய தமிழ் தேசியவாதிகளும் அதை செய்கிறாங்கன்றது தான் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. அதுவும் சாட்டை துரைமுருகன் அவர்களை எவ்வளவு இழிவாக பேச முடியுமோ அவ்வளவு பேசுகிறாங்க. எனக்கு அவர்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு பதில் தான். உங்களைப் போல சாட்டை அவர்கள் இருந்திருந்தால் அவர் இவ்வநேரம் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி பேசிகிட்டே தான் இருந்திருப்பார். ஆனால் உங்களைப் போல இல்லாமல் நான் செத்தாலும் சீமானோடு தான் அப்படின்றதால கட்சியை விட்டு துரத்திய பிறகும் seeman தான், கட்சி உள்ளே இருக்கும்போதும் seeman தான், அதன் பிறகு அவர் ஜெயிலுக்கு போய் ஒரு வருஷம் கஷ்டம் அனுபவித்து வெளியே வந்த பிறகும் seeman தான் அப்படின்னு இருந்ததால் தான் இப்போ வரைக்கும் அவர் அந்த தமிழ் தேசிய பாதையை விட்டு விலகாமல் நாம் தமிழர் கட்சிக்கு என்றுமே ஆதரவாக இருக்கார் அப்படிங்கிறத மட்டும் பதிவு பண்ணிடுறேன். தொடர்ச்சியாக சீமானுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் நீங்கள் எதிராக பேசிக்கிட்டு இருந்துட்டு தமிழ் தேசியத்தோட கனவை நாங்கள் நிறைவேற்றுவோம், நாங்கள் தான் உண்மையானவர்கள் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு அபத்தம்ங்கிறத உங்களது மனசாட்சிக்கே நான் விட்டுடுறேன். சாட்டை அவர்களுடைய அலுவலக திறப்பு விழாக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்வடைவதை இதன் மூலியமாக சொல்லி மகிழ்கிறேன்.